வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வெகு விரைவில் தொடங்க போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அக்டோபர் 20ஆம் தேதி பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். 18ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க போகுது. ஆனால் ஏற்கனவே நம்ம சேனல்ல புயல் எப்போ வரும் அப்படிங்கிறத குறித்து தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மாந்தா புயல், அந்த புயலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நவம்பர்ல பார்க்க போகிறோம். அந்த புயல் பத்தின தகவல் தெரியாதவங்க ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருப்போம், பார்க்கலன்னா போய் பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்டா மாவட்டங்களாகட்டும், உள் மாவட்டத்துல எல்லா இடத்துலையும் நமக்கு மழை பெய்யாம இல்லைங்க. எல்லா மாவட்டங்களிலுமே கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர்னு ஒரு வடகிழக்கு பருவமழையில எந்த அளவுக்கு ஒரு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமா இருக்குமோ அது போல பதிவாயிட்டு இருக்கு. ஆனா இன்னும் பருவமழை தொடங்கலை அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் நினைவுல வச்சுக்கணும். வட தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல மிக கனமழை கூட பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா இன்னும் இல்லைங்க. மேற்கு தொடர்ச்சியில தென் மாவட்டத்துல டெல்டா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு அதிகமாக போகுது. வெறும் சென்னையில மட்டுமே மழை வந்துட்டு இருக்க போறது இல்லை, நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய போகுது. அதனால இந்த அக்டோபர் மாதத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி உள் மாவட்டத்துல தென் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு பலத்த மழை பொழிவு தீவிரமாக பதிவாகும். அதனால இந்த மாவட்டங்கள் மழை பற்றாக்குறையாக இருக்கு, மழையே வந்து பெய்யல, தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பற்றாக்குறை, அந்த மாதிரி சூழ்நிலைகள் தமிழ்நாட்டுல கிடையாது. அந்தந்த மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரியான மழையை விட கூடுதலாகவே தான் நமக்கு ஒவ்வொரு மாதத்திலும் மழை பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள்ல நமக்கு மழை எப்படி இருக்கும், இன்னைக்கு நமக்கு மழை எப்படி இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாதவங்க கொஞ்சம் தயவாய் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா அப்பதான் வரும் நாட்கள்ல மழை எந்த தேதியில கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். எல்லாருமே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இமேஜஸ்ல நம்ம கொடுத்துருக்கிறோம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே சேல் போயிட்டு இருக்கு. அதனால அந்த பொருட்களை நீங்க வாங்கி பயன்பெறுங்க. வட தமிழகத்தில் குறிப்பாக தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக அக்டோபர் 15 வரைக்கும் தொடர் கனமழையானது பகல் நேரங்களுக்கு பிறகு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சில மாவட்டத்துல மாலை நேரங்கள், சில மாவட்டத்துல இரவு நேரங்கள், சில மாவட்டத்துல நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலையும் அக்டோபர் 15 வரைக்கும் நமக்கு மழை இடைவிடாமல் பதிவாக போகுது. தொடர்ந்து இந்த வடகிழக்கு பருவமழை முன்னாடியும் நமக்கு மழை தான், பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நமக்கு மழை தான். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல்ல உருவாக போகுது. முதல் தாழ்வு பகுதி, அதாவது வங்கக்கடல்ல முதல் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறது நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வருஷத்துல உருவாகிற முதல் தாழ்வு பகுதி சென்னைக்கும் தெற்கு ஆந்திராவிற்கும், அதாவது குறிப்பா வட தமிழக கடலோர மாவட்டத்திற்கும் தெற்கு ஆந்திராவிற்கும் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. முழுமையா தமிழ்நாட்டுக்குள்ள வரல, அது ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முழுமையாக தமிழகத்தில் கரையை கடக்கல.
கொஞ்சம் இந்த தாழ்வு பகுதியினால வட தமிழக கடலோர மாவட்டத்துல பரவலாக மழை கிடைக்கும். அதே மாதிரி தெற்கு ஆந்திராவிலும் பரவலாக மழை கிடைக்கும். அதாவது இடைப்பட்ட பகுதிகளை, தமிழகத்திற்கும் தெற்கு ஆந்திராவிற்கும் இடைப்பட்ட பகுதிகளில் உருவாகிற தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கரையை கடக்க போகுது. இந்த நிகழ்வுகள் எப்போ நடக்கும் அப்படின்னா அக்டோபர் 23ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை தாழ்வு பகுதியானது கரையை கடக்கக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பா நடக்கும். 20, 21, 22லேயே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சுன்னா அதோட சேர்த்து ஒரு தாழ்வு பகுதியும் வங்கக்கடல்ல உருவாகிறோம். குறிப்பாக வட தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உள் மாவட்டத்துல, கடலோரத்துல, டெல்டா மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகமாக பதிவாக போகுது. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்க எல்லாமே நமக்கு இரவு நள்ளிரவுல மழை நிச்சயமா இருக்கும். சில நேரங்கள்ல மாலை நேரங்களுக்கு அப்புறமாவே மழை தொடங்கிரும். இடி மின்னலும் கடுமையாக இருக்கும். டெல்டா மாவட்டத்தை சாதாரணமா எடுத்துக்க முடியாதுங்க. நேற்றைக்கே நம்ம பார்த்தோம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டைன்னு நிறைய இடங்கள்ல கனமழை பெய்யும். அதுல குறிப்பா திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக புரட்டி போடும். நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் விட்டு விட்டு பரவலாக மழையினுடைய தீவிரம் டெல்டாவிலுமே கூட தொடர்ந்து அதிகரித்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையிலும் வட தமிழக கடலோரத்தில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்போ பேசினாலும் வட தமிழ்நாட்டை மட்டும் பத்தி தான் நீங்க பேசுறீங்க, ஆனா தென் தமிழ்நாடை நீங்க மறந்துடுறீங்கன்னு வேற சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம எந்த மாவட்டங்களையும் மறக்கிறது கிடையாது. வானிலை அறிக்கையை நீங்க கடைசி வரைக்கும் கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை வருமா என்னங்கிறதே நமக்கு தெரியும். அதனால தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் நம்ம பிரிக்கிறது கிடையாது. நம்ம வந்து எல்லா மாவட்டங்கள் பத்தியுமே நம்ம பேசுறோம். ஆனா நிறைய பேர் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்காதனால தெரியாம போயிடுது. சரி, இப்போ நமக்கு தென் மாவட்டங்கள்ல மழை எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இயல்பான மழை அளவை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல கூடுதல் மழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள் கூடுதல் மழையும், தென் தமிழ்நாட்டில் இயல்பை ஒட்டி இருக்கக்கூடிய மழை பொழிவாக இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதுல நம்ம ஏற்கனவே விட்டு விட்டு இப்போ மழையும் பதிவாகிட்டு தான் இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில பகுதியாக நல்ல கனமழை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மாலை நேரங்களுக்கு அப்புறம் தென் மாவட்டங்களிலும் தீவிரமாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் தொடர் மழை பொழிவு தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் தென் மாவட்டத்தினுடைய உள் பகுதிகளிலும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான இடங்கள்ல மழை வாய்ப்பு உண்டு. மேற்கு தொடர்ச்சியிலும் கனமழை இருக்குங்க. வடகிழக்கு பருவமழை தானே, சென்னை தான் வெள்ளத்துல மிதக்கும், நமக்கு ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. தேனி, தென்காசி உங்களை தான் நம்ம சொல்றோம். தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதனால அக்டோபர் மாதத்துல நமக்கு ஒன்றும் பெருசா மழை வராதுன்னு சும்மா அசால்ட்டா விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் நமக்கு மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு தொடர்ந்து இருக்க போகுது. மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை வரப்போகுதுங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழையானது ரொம்பவே தீவிரமா இருக்கும். ஏன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் போதுமான அளவுக்கு நமக்கு மழை பதிவாகிறோம். இந்த சுற்று மழை பொழிவிலும் அதிக அளவு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வரக்கூடிய நாட்களிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் அக்டோபர் 3வது வாரத்தில், அதாவது அந்த 20, 21, 22 போல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தெற்கு ஆந்திரா, வட தமிழகம் இடையே கரையை கடந்து ஒரு பரவலாக கனமழை பொழிவை ஏற்படுத்தும். ரொம்ப வெள்ளப்பெருக்கு எடுத்தோடனே வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை கிடையாது. ஓரளவு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து தீபாவளி அன்னைக்கு வெள்ளப்பெருக்கு வருமா, தண்ணீரில் மிதக்குமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டீங்க. அந்த மாதிரிலாம் மழை கிடையாதுங்க. பருவமழை இப்போதானே ஆரம்பிக்குது. போக போக நவம்பர்ல நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு அக்டோபர்ல மிதமான மழை மற்றும் கனமழையாக தான் இருக்கும். தீபாவளி நாட்கள் 20, 21, 22 போன்ற தேதிகளில் நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு தான் நமக்கு மழை இருக்கும். 5 முதல் 10 சென்டிமீட்டருக்குள்ளாக நம்ம மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ரொம்ப அதிக மழையும் கண்டிப்பாக நமக்கு பெய்ய போகிறது கிடையாது. அதனால தீபாவளி முடிந்த பிறகு அதுக்கு அடுத்து இந்த அக்டோபர் இறுதியில நம்ம ஏற்கனவே மிக கனமழை சொல்லிட்டோம். தாழ்வு பகுதியெல்லாம் நமக்கு கரையை கடக்கும் போது கனமுதல் மிக கனமழையானது கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.